ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் டேஸ்ட்டான ஒரு சிக்கன் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக குக்கரில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பக்கம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு ரெண்டு பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறத விட சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கட்டும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க சிக்கனோட அளவு வந்து ஒரு கிலோ. அந்த ஒரு கிலோ சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் கல் உப்பு போட்டு சிக்கன் அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குது. இப்போது இந்த வெங்காயத்தோடையே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இன்னுமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனாக வர்ற வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு போதும். ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளி கூடயே நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த chicken kulambu பார்த்திங்கன்னா சாப்பாட்டு கூட, இட்லி கூட, தோசை கூட, பூரி கூட, எல்லாத்து கூடயுமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரே chicken kulambu மாதிரியே இருக்காது, மட்டன் மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரை மணி நேரமாக ஊறின சிக்கனை வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம வந்து இந்த வெங்காய தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனையும் போட்டாச்சு. பக்கத்து அடுப்பில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். ஏன்னா கிரேவியில் வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றுறத விட சுடு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரப்பர் ஆகாமல் சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக நான் வந்து பக்கத்து அடுப்பில் சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், நாலு டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் போட்டுருக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா எந்த விதமான கரம் மசாலாவும் சேர்க்கல. அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் ஃபஸ்ட்டு போட்டதோடு சரி, அவ்வளோதான். இப்போ இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு பெரட்டிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வந்து நமக்கு இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவோடய நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். அப்போ ஏற்கனவே நமக்கு இப்போவே பாதி அளவுக்கு நமக்கு இந்த வதக்கும் போதே பாதி அளவுக்கு நமக்கு வெந்திருக்கும். மீதி இருக்கிறது வந்து பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி விட்டுருக்குது பாருங்கள். இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்க வேண்டியது, விசில் விட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். அடுத்து இது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டாச்சு. அடுத்தது தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஓரளவுக்கு இந்த சிக்கனும் இந்த உருளைக்கிழங்கும் மு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்திருக்கும். எல்லா பீஸும் உடையாமல் முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேங்காய், கசகசா, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பத்து முந்திரி பருப்பு இருக்கும், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்ச பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஒரு கொதி வந்தோடனே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு வேலை முடிஞ்சது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலையை தூவிட்டு பரிமாற வேண்டியதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.